நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி சீசன் 2. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி ஜெயந்தி மேம் வந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
சரி, இன்னைக்கு என்னெல்லாம் செஞ்சு கற்றுக்க போறீங்க?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காடை முட்டை வச்சு போண்டா.
ம், சூப்பர். ம்,
இது நம்ம சாதாரண முட்டையை வச்சும் பண்ணலாம்.
ஆ,
பட் இந்த காடை முட்டை வந்து ரொம்பவே ஒரு மருத்துவ குணம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால் டிஃப்ரெண்ட்டாக நம்ம காடை முட்டை வச்சு போண்டா பண்ண போகிறோம்.
ஆமாம், ஓகே.
அடுத்தது சிக்கன் வச்சு நகர்ஸ்.
ம்,
ரெண்டுமே கிட்ஸுக்கு பிடிச்ச ஐட்டம் தான். ஃபஸ்ட்டு நம்ம காடை முட்டை போண்டாக்கு ரெடி பண்ணிடலாமா?
சரி மேம்.
இப்போ நம்ம காடை முட்டை வந்து இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இதில் உடச்சி விட்டுக்கலாம்.
சரி
நிறைய பேர் இது யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல, பட் ஆனால் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் அடிக்கடிக்கு இந்த காடை முட்டை. இது வந்து இந்த சைஸில் தான் இருக்கும்.
சரி, பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும்.
ஆமாம், இதில் வந்து நிறைய இந்த புரோட்டீன் சத்து அதிகம்.
ம்,
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6 முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன்.
ஓகே.
இப்போ இந்த 6 முட்டைக்கு வந்து நம்ம ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். சுகரை பொறுத்தவரை நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, சில பேர் அதிகமாக விரும்புவாங்க, சில பேர் கம்மியாக விரும்புவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ நீங்கள் வந்து இது போண்டான்னு சொன்னதால் நான் வந்து நல்ல காரமாக அந்த மாதிரி பஜ்ஜி அப்படி இருக்கும் இல்லையா, அந்த இது நினச்சிட்டு இருந்தேன் மேம்.
இல்லை, இது டிஃப்ரெண்ட்டான ஒரு போண்டா தான்.
ஓகே.
அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் நம்ம பால் ஆட் பண்ணிக்க போகிறோம். பாலும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் நான் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா அந்த சர்க்கரை எல்லாம் நல்லா கரையணும் இதில்.
ம்,
இப்போ இதில் நம்ம கோதுமை மாவை ஆட் பண்ண போகிறோம்.
உண்மையிலே இல்லை, காம்பினேஷன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கே மேம்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? இதுக்கு வந்து மெஷர்மெண்ட்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம அந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் நம்ம வந்து இதை ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் போட்ட கோதுமை மாவு இதுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும்.
இதில் வந்து பேக்கிங் சோடா கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு.
ஸோ அப்போது I think நம்ம இதை வந்து அப்பமாக்கிடலாம்னு நினைக்கிறேன். போண்டாக்கு பதிலாக நம்ம வந்து அப்பப்போ பேரெல்லாம் மாற்றுவோமே, வைப்போமே.
ஆமாம், புதுசு புதுசாக பேரெல்லாம் வைப்போம் இல்லையா?
ஆமாம்.
இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து விடக்கூடாது. இந்த குழி கரண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதில் தான் நம்ம விடணும்.
ம் ம் ம்
இது நம்ம ஊற்றுறதுல கூட ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. எனக்கு இன்னொரு குழி கரண்டியும் கொடுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஆயில் நல்லா காஞ்சிருக்கு இல்லையா, இந்த கரண்டியை வந்து நம்ம இந்த மாதிரி ஆயில் எடுத்துகிட்டு ஒரு 30 செகண்ட்ஸாவது நம்ம இது மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும்.
ம்
ஸோ அந்த கரண்டியும் நம்மளுக்கு நல்லா ஹீட் ஆகணும், உள்ளே இருக்கிற அந்த ஆயிலும் ஹீட் ஆகிருக்கணும். இந்த டைமில் தான் நம்ம எடுத்து ஊற்ற போகிறோம். இது ஒரே ஷேப்லேயே உங்களுக்கு வரும் அந்த போண்டா. என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு.
பார்க்கலாம்ல, ஏதோ சொல்கிறீங்க, புரியல, பார்க்குறேன்.
ஸோ இதுக்கு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு வரும். இது டக்குன்னு வந்து அதே நேரத்தில் கலரும் டக்குன்னு மாறிடும். உடனே நம்ம திருப்பி போடுற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கோமா, கொஞ்சம் பெரிய ஸ்பூன் ஒன்று திருப்புறதுக்கு. நான் வேணால் ஊற்றுறேன், ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு, டக்கு டக்குன்னு வேணால் திருப்பி.
ஓ, இதை செய்யறதுக்கு 2 பேர் வர வேணும், 3 கரண்டி வேணுமா? எனக்கு புரியல.
கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக வேணும்னா கூட ஏதாவது ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும்.
பண்றேன், ஒரே எண்ணெய் கடையில 2 பேர். இப்ப நான் என்ன பண்ணும், திருப்பணுமா?
ப்ரௌன் கலராக அதிகமாகிடுச்சுன்னா திருப்பிடும், இல்லைன்னா தீஞ்சிடும்.
சத்தியமா புரியல, நீங்க என்ன பண்ண போறீங்க?
சரி, ஓகே. இப்போ வந்து நான் இந்த மாதிரி ஆயில் எடுத்துக்கிட்டு இதை அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ இதை எடுத்து நம்ம இதில் விட போகிறோம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருந்தால் தான் இது வந்து உங்களுக்கு அப்படியே நல்லா பஃபியாக வரும். கொஞ்ச நேரம் இப்போ தான் நம்ம வச்சுருக்கணும் இதை, சரிங்களா?
நீங்க மட்டும் தான் எனக்கு இந்த டாஸ்க்லாம் கொடுக்குறீங்க தெரியுமா?
இது எண்ணெய்க்குள்ளேயே நம்ம இந்த மாதிரி விட்டு கூட அப்படியே எடுத்துடலாம். அது கீழே இருந்து அப்படியே அது தானாக வந்துடும் அப்படியே.
அப்ப இப்ப நான் எதுவும் பண்ண வேணாமா?
இந்த ஸ்பூனை கொடுங்க, இந்த மாதிரி வரணும்.
இப்ப அப்படியே நேரா ஊத்தாதீங்க, எல்லாரும் ஃப்ரீயா இருக்கீங்கன்னா நல்லா இந்த கரண்டி வச்சு ஷேப்பா ஊத்துங்கன்றீங்க.
இப்படி இது கரண்டி, ஆமாம், இந்த கரண்டி புதுசாக இருக்கிறனால கரண்டியில் ஒட்டிடுது.
கரண்டி ப்ராப்ளம் எப்படி மேம்?
இப்போ திருப்பி போடுங்க மீனாட்சி.
டாஸ்க் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன். ஒரு பக்கம் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஆமாம், இது ரொம்ப சீக்கிரமாகவே கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும் உங்களுக்கு.
ம் ம். ஸோ இப்போ அப்படியே ஊற்றுறவங்க ஊற்றலாம்.
ஆமாம், அப்படியே ஊற்றுனா ஊற்றலாம்.
ரொம்ப டைம் இருக்குது, உங்களுக்கு போர் அடிக்குது, இந்த மாதிரி பண்ணிக்கலாம், அவ்வளோதானே?
அப்படியே நீங்கள் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அப்பம் போல் இருக்கும் அப்படியே.
அதுதான் நான் சொன்ன ரெசிபி நேம் போண்டா இல்லாமல் அப்பம் வைங்கன்னு.
இப்போ இது வந்து போண்டா மாதிரி உங்களுக்கு வந்திருக்கா? நம்ம எப்பவும் ஒரே மாதிரி செஞ்சுருந்தா எப்படி, ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமே. ஒரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுட்டே இருக்கணும், ஏன்னா அது சீக்கிரம் சீக்கிரம் நமக்கு தீய ஆரம்பிச்சிட்டோம். கோதுமை மாவு இல்லையா?
சரி மேம், நீங்கள் வச்ச பேருக்காக ஒன்று வச்சிங்க பார்த்தீங்களா டாஸ்க்கு,
போண்டா நல்லா இருக்குல்ல, நல்லா வந்திருக்கு இல்லை?
நல்லா வந்திருக்கு.
நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணாலும் அது நல்லா வந்திருக்கு. எப்போவுமே சாப்பிட்றவங்க எந்த அளவுக்கு நம்ம டேஸ்டியாக சாப்பிடணும்னு நினைக்கிறோங்களோ அதில் கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்து செய்து தான் ஆகணும்.
ஓகே மேம், ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிறீங்க?
அடுத்து கட்லெட்டு.
சரி, அடுத்தது நக்கட்ஸ்
இப்போ நக்கட்ஸ், அதுக்கும் ஏதாவது ஷேப்பு கண்ணு வைக்கிறேன்.
இருக்குது. கண்ணெல்லாம் எதுவும் வைக்கல, பட் ஆனால் நம்ம சூப்பராக அந்த ரெசிபியை நம்ம செய்கிறோம். சரியா? இதுக்கு வந்து நம்ம ஒரு 2 அல்லது 3 பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கலாம்.
ம்
ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம்.
ம்
இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துப்போம். ப்ரெட்டு நல்லா அரைஞ்சிடுச்சு.
ம்.
இப்போ இதோட வந்து நம்ம சிக்கன் போட்டுக்க போகிறோம். போன்லெஸ் சிக்கன் தான்.
ஆ
இதில் இப்போ கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டுக்கலாம், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள் கொடுங்க, உப்பு, கரம் மசாலா கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்.
இதையெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா அரைச்சாச்சு. இது ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டு இதில் நான் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இந்த சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
ஸோ வீட்டில் நீங்கள் இவ்வளோ ரெசிபி செஞ்சு கொடுத்தோம், பிள்ளைங்க வந்து வெளியே ஏதான்னு கேட்பாங்களா?
ரொம்ப ரேராக தான் கேட்பாங்க, அடிக்கடி கேட்க மாட்டாங்க. ஏன்னா வீட்லேயே எல்லாம் ஏதாவது ஒன்று வெளியில் நம்ம சாப்பிட்டா கூட அதே மாதிரி செய்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ நான் செய்து கொடுத்துருவேன். ஸோ அதனால் வெளியில் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப கம்மி தான். இது நல்லா இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இப்போ சப்பாத்தி திரட்டுவோம் இல்லையா, அந்த மனையிலேயே போட்டு இப்போ நம்ம வந்து தட்டி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து இந்த மாதிரி நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் திக்னஸ் இருக்கணும்.
ஓகே. ஸோ இந்த சிக்கன் நகட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு மேம் வந்து ப்ரெட்டை வந்து நல்லா தூள் பண்ணிட்டாங்க மிக்சி ஜாரில். அதோட போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கிட்டாங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டாங்க. மிளகு தூளும் ஆட் பண்ணியிருக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்காங்க. எல்லாம் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி அதோட எண்ணெய் விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிருக்காங்க. யார் வெயிட் பண்ணுறாங்களோ இல்லை, இப்போ நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் இதை வச்சு என்ன செய்ய,
நம்ம ஒரு ஷேப் கட் பண்ணுறதுக்காக தான் இதை நான் இப்போ ஸ்கொயராக பண்ணியிருக்கேன்.
அந்த ஷேப் தான் என்னன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அவ்வளோதான், இதை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் 2 எக்கு வந்து அடித்து எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். இது வந்து ஆர்டினரி எக் தான் இது.
இப்போ நம்ம இதில் ஒரு ஒரு பீஸாக எடுத்து இந்த எக்கில் டிப் பண்ணிக்கலாம்.
ம்.
இது அடுத்தது நம்ம வந்து பிரெட் கிராம்ஸில் கோட் பண்ணிக்க போகிறோம்.
ம். இந்த மாதிரி ரெசிபிலாம் செய்யும்போது வீட்டில் பசங்க கலாய்க்கிறது, கிண்டல் அதெல்லாம் பண்ணுவாங்களா? இல்லை நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்கன்னு அமைதியாக இருப்பாங்களா?
ஆமாம், வந்து வந்து பார்ப்பாங்க வீட்டில். இல்லை, என் பையன் வந்து கிட்ட வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவான், அடுத்தது என்ன பண்ணுறாங்க, அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னு. இப்போ இதை வந்து நல்லா ரெண்டு பக்கமும் நம்ம கோட் பண்ணிக்க போகிறோம். இதை இப்படி பெரட்டி போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த எக்கு வந்து எல்லா ரெண்டு பக்கமும் வரணும். ஸோ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து ப்ரெட் கிராம்ஸில் போட்டுடலாம். எக்கில் வந்து டிப் பண்ணி ப்ரெட் கிராம்ஸில் கோட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை எடுத்து நம்ம நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு எடுத்தோன்னா நம்மளுக்கு சிக்கன் நக்கட்ஸ் ரெடி.
ஓகே. உண்மையிலே இது ரெஸ்டாரண்ட்னா ஃப்ரோசன் ஐட்டம் தான் 90% வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு இது நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சூப்பராக செஞ்சுருக்கீங்க.
ஆமாம், இதுக்கு வந்து நம்ம ஒரு ஈவினிங்கில் இந்த மாதிரி செய்துட்டு டொமேட்டோ சாஸ் சூப்பராக இருக்கும். அதை தொட்டு சாப்பிட்டோன்னா வேறு லெவல்.
ஸோ இது வந்து நீங்கள் எப்பயும் சொல்கிற மாதிரி நம்ம இஷ்டம் தான், ஷேப் வந்து எப்படி வேணால் வச்சுக்கலாம்.
ஷேப் நம்மளோட விருப்பம் தான். இதையே நீங்கள் பால்ஸ் போல் கூட போட்டுக்கலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம்.
பட் நீங்கள் அவ்வளோ ஈஸியாக பண்ண மாட்டீங்கல்ல.
மீனாட்சி, இன்றைக்கி சூப்பராக ஒரு 2 ரெசிபி நான் செய்து கொடுத்துருக்கேன். என்ன மீனாட்சி சிரிக்கிற?
இல்லை மேம், சும்மா சந்தோஷத்தில் இருக்கேன்.
சந்தோஷத்துலையா துக்கத்துலையான்னு தெரியல. ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப நேரம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுக்காக.
சரி சரி.
இது வந்து காடை முட்டையில் செய்த போண்டா. பட் ஆனால் அது காடை முட்டைன்னு சொல்ல மாட்டாங்க சாப்பிட்டவங்க, சாப்பிட்டு பாருங்கள்.
ஓகே.
அடுத்தது நம்மளுடைய சிக்கன் நக்கட்ஸ் செமையாக இருக்கும். இதுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள்.
ஸோ இன்றைக்கி வந்து நமக்காக ஜெயந்தி மேம் வந்து சூப்பரான ஒரு சிக்கன் நகட் செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி காடை முட்டை வச்சு ஒரு போண்டா செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ என்னுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
உண்மையிலே இதில் காடை முட்டை இருக்குன்னு தெரியாது, சொன்னால் மட்டும்தான் தெரியும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ உண்மையிலே அந்த நீங்கள் சொன்னீங்கல்ல சர்க்கரையுடைய அந்த அளவு, ஸோ உண்மையிலே அந்த பர்ஃபெக்டாக இருக்குது.
ம்.
உங்களுக்கு போண்டான்னு பேர் வச்சிருக்கா, நீங்கள் படுத்தின பாடு மட்டும் நான் மறக்க மாட்டேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் மேம்.
தேங்க்யூம்மா.
எக்ஸ்ட்ரானரி, ரொம்ப சூப்பராக இருக்குது. Because இந்த ரெசிபி கூட நம்ம நார்மல் முட்டையெல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன்.
ம்.
பட் இது வந்து நம்ம ஃப்ரோசன் அந்த மாதிரிலாம் வாங்காமல் வீட்டிலே இவ்வளோ சூப்பராக வந்து செய்ய முடியும்னா அது நீங்கள் ஈஸியாக பண்ணிட்டீங்க. ஸோ உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது மேம். இன்றைக்கி ரெண்டு டிஷ்ஷும் ஆஸ் யூஷுவல் கலக்கல். Thank you so much.
Thank you, தேங்க்யூம்மா.
காடை முட்டை போண்டா செய்யும் முறை: ஒரு பவுலில் காடை முட்டையை உடைத்துக் கொள்ளவும். இதோடு சர்க்கரை, பால் சேர்த்து நன்கு கிளறவும். பிறகு கோதுமை மாவு, பேக்கிங் சோடா, உப்பு சேர்த்து நன்கு கிளறி பிறகு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்தவுடன் ஊற்றி எடுத்தால் சுவையான காடை முட்டை போண்டா தயார். சிக்கன் நகட்ஸ் செய்யும் முறை: பிரெட்டை மிக்சியில் அரைத்துக் கொள்ளவும். இதோடு போன்லெஸ் சிக்கன், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, மிளகுத்தூள், உப்பு, கரம் மசாலா சேர்த்து நன்கு அரைத்துக் கொள்ளவும். இதை ஒரு தட்டில் எடுத்துக்கொண்டு சிறிது எண்ணெய் விட்டு சப்பாத்தி மாவு பதத்திற்கு பிசைந்து கொண்டு சதுரமாக வெட்டி முட்டையில் டிப் செய்து பிரெட் கிரம்ஸில் தோய்த்து எண்ணெயில் பொரித்தெடுத்தால் சுவையான சிக்கன் நகட்ஸ் தயார். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு ஜெயந்தி மேம் நமக்காக ரெண்டு ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.